வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் சாரி திருப்பூர்ல இருந்து வர்ற குழந்தைகள் அண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். எத்தனை குட்டிகள் விற்பனைக்கு இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம்.
ஏங்க எந்த குட்டி வேணும்?
அது போக வேற குட்டிகள் பிரீடு வேணும்னாலும் அவரை கான்டாக்ட் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம்.
எது வேணும் எடுங்க. செம்பிளியா எடுங்க. அதை பாருங்க, ஒரு பாருங்க.
அப்படியே பார்ப்போம். இது வந்து திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல நடக்கிற அருமையான ஆட்டுச்சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் சந்தை நடைபெறும்.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்களா போடுங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Welcome to Tamil Singam channel.
ஒரு அளவுக்கு இருக்குங்கண்ணா. 2-3 வாரத்துக்கு இந்த வாரம் ஒரு அளவுக்கு சூடா இருக்கு. சூடா இருக்கு.
என்ன ரேட் வந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
1000 1500 இருந்து இருக்கு. 1300 1500 1500 வருங்க விலை. 300 ரூபா கம்மியா போட்டா 300 ரூபா.
சரி ஓகே, நான் அப்படியே பார்த்துடலாம்.
பார்க்கலாங்க. இது பெண் குட்டிங்க, நாட்டுக்குட்டி தானுங்க. 1300 ரூபா. 300.
எத்தனை நாள்?
இது ஒரு வாரம் இருக்குங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
அவ்வளவுதானுங்க. அதிகமாக சொன்னா ஒன்றரை சொல்லலாங்க. நாங்கள் அளவா சொல்லிட்டுங்க, அளவுதான். ரொம்ப குறைக்க முடியாதுங்க. விலையே அளவுதாங்க. இது நாட்டுக்குட்டி தானுங்க, பெண் குட்டி. ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
இது அதே விலை தானுங்க, 1300 ரூபா. 300 ரூபா.
எத்தனை நாள் இருக்குண்ணா?
இது ஒரு வாரம் தான் இருக்குங்க. ஒரு வாரத்து குட்டி தான்.
சரி ஓகே.
குறைக்கிறோன்னா ஒரு 10-50 குறைக்கலாங்க. ரொம்ப குறைக்க முடியாதுல்ல. அளவான ரேட்டு.
யார் வளையா இருந்தா
அளவுதான் அளவுதான் அளவு அளவு. தலைச்சேரி கிடாய்ங்க,
சரி.
கடா குட்டி.
எத்தனை நாளான குட்டி?
இது இருக்குங்கண்ணா, ஒரு மாசம் இருக்குங்க. இதுக்கு தலை கடிக்கு பால் மெயினா கட்டணும். பால் தான் மெயினுங்க. தலை கடிக்கு.
எவ்வளோண்ணா வருது?
இது 2.5 வருதுங்க. 2500. ஆண்குட்டி. ஆமாங்க.
வந்து பேசினா
இது ஒரு 200 ரூபா குறைச்சு கொடுக்கலாங்க. அதிக வச்சு கொடுத்துடலாம். இது தலைச்சேரியில பெண்ணுங்க. ஆமாம், பிஸ்கட் கலர் கலந்துருக்கு. பிஸ்கட் கலந்துருக்கு. இது 1700 ரூபாங்க.
1700 ரூபா. இது எத்தனை நாள் குட்டி இருக்கு?
இது அவ்வளவுதானே. இது இருக்குங்க ஒரு 20 நாள் இருக்கு. இருக்கு. தொப்புல விழுகாம இருக்கு பாருங்க.
அந்த கிடா குட்டி மூணு குட்டி ஒட்டுக்கா வாங்கினா என்ன ரேட் வருங்க?
10-200 குறைச்சு கொடுப்போங்க. ரொம்ப எல்லாம் குறைக்க முடியாதுங்க. அது சொல்றதுல இருந்து 200 ரூபா குறைச்சு கொடுக்கலாம்.
சரி ஓகே.
இது தலைச்சேரி பிஸ்கட் தானுங்க. இது நல்லா குட்டி நீளமா இருக்கு. இது ஒரு மாசம் இருக்குங்க. இது மேய்ச்சல் எடுக்க பாலும் குடிக்கும்.
என்ன விலைண்ணா வருது?
இது 2.5 சொல்லுதுங்க.
சொல்றாங்க. 500 பேசினா அனுசரிக்கலாம்.
அழைச்சி கொடுக்குறாங்க, எல்லாமே குறைச்சி கொடுக்கப்படும்.
சரி,
சேலம் கருப்பு
சேலம் இருக்கு பிறவு குட்டி.
பெண்ணுங்க. ஆமாங்க.
என்ன ரேட்னா வரும்?
இது 1700ங்க. ஆமாங்க.
குட்டிக்கு எத்தனை வயசு இருக்குங்க?
இது இருக்குங்கண்ணா 20 நாள் இருக்குங்க. 20 நாள் இருக்கு.
குட்டி நல்லா பெருவிட்டாங்க.
அளவான சைஸா பாருங்க, அளவான தான், ரொம்ப பெருசு இல்லை, அளவான சைஸ்.
சரி, ஓகே. 1700 சொல்றாங்க. செம்புலி செம்புலியிலே இதெல்லாம் மயிலம்பாடிங்களா?
செம்பிளிங்க. மயிலம்பாடி குட்டிங்க, செவலை. ஆமாங்க.
என்ன விலை தான் வருது?
இது 1.5 சொல்லுதுங்கண்ணா.
500
ஆமாங்க. ஒரு 200 குறைச்சு 300னா கொடுத்துடலாம்.
கொடுக்கலாம். சரி, ஓகே.
இது மயிலம்பாடிங்க.
மயிலம்பாடியில பிறவு குட்டி.
ஆமாங்க.
என்ன ரேட் வருங்க?
இது 1700. 700.
எத்தனை நாள் இருக்கு வயசு?
அண்ணா 20 நாள் இருக்குங்க, 10ல இருந்து 20 நாளுக்குள்ள.
20 நாளுக்குள்ள. 700.
செம்பிளி தானுங்க இது. மயிலம்பாடி கொடுத்தா பால் பத்து தான் வளர்ந்துருக்கு. பால் பத்தல இருக்குன்னு அது கம்மியாக தான் இருக்குது.
எத்தனை நாள் இருக்கு?
ஒரு 15 நாள் கூட தான் இருக்கு. 10ல இருந்து 15 நாளுக்குள்ள தான் இருக்கு. இது 1200 ரூபா.
200.
கட்டையாக தான் வருங்க, ரொம்ப சிறுசு.
கம்மியோட முடியுங்களா?
அதான் எந்த ரேட்டு கம்மின்னு கொடுப்பாங்க, நான் கட்டையாக தான் வருங்க. ஆடு பெறாடா வராது.
200.
ஆமாங்க.
சரி, ஓகே.
இது பெண்ணு தானுங்க. இது மயிலம்பாடி தான்.
மயிலம்பாடியில பெரிய குட்டி. என்ன ரேட் வருது?
இது ரெண்டு 200. மேய்ச்சல் எடுக்குங்க, மேய்ச்சல் எடுக்கு பால் குடிக்கும்.
மேய்ச்சல் பால் ரெண்டுமே.
ஆமாங்க.
நாட்டுக்குட்டி, நாட்டு வெள்ளாடு தானே?
பிறவை குட்டி தாங்க. பிறவை
நாட்டு வெள்ளாடு
குட்டி நல்லா பெருவிட்டு குட்டிங்க.
பால்
மேய்ச்சல் எடுங்க. இது நல்லாவே மேய்ச்சல் எடுக்கு, நல்லாவே மேய்ச்சல் எடுக்கு.
என்ன விலை வருது?
இது 2.5 சொல்லுதுங்க.
500.
ஆமாங்க.
என்ன விலையில முடிக்கலாங்க?
200 கம்மியாக கொடுத்துடலாங்க.
முடிக்கலாம்.
6 மாதம் இருக்கு.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிடுங்க.
கணக்கு பண்ணிக்கலாம்.
எந்த டைம்ல கூப்பிடலாம், எந்தெந்த சந்தைக்கு போறீங்க,
கூப்பிடுறது எல்லாம் தூங்குற கூட மாதிரி கூப்பிட்டு இருக்காங்க, கூப்பிட்டு வராங்க. அவங்க ஏதாவது நேரத்துக்கு நேரம் கூப்பிடுறாங்க. நாம அது வேண்டானே சொல்லல. தூங்குற கூட்டி கூப்பிட்டா சரிங்க. 9 மணி வரைக்கும் கூப்பிடுறாங்க, மேலேயும் கூப்பிடுறாங்க. 8 மணிக்குள்ள கூப்பிட்டா எடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த நேரத்தை எடுப்போங்க. நான் இது பண்ணுறேன்.
உங்க நம்பர் சொல்லிடுங்க.
99ங்க 40 99 32 48.
ஊர் வந்து திருப்பூர் அனுப்புவாங்க.
ஊர் திருப்பூர் அனுப்புவாள்.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
சந்தை இன்னைக்கு திங்கக்கிழமைங்க இங்க குன்னத்தூருங்க. செவ்வாய்க்கிழமை வந்து சத்தியமங்கலம், அப்படி இல்லைன்னா வெள்ளோடுங்க. ரெண்டு சந்தைங்க. ரெண்டுல ஏதோ ஒன்று தான் இருப்போங்க. அப்புறம் புதன்கிழமை வந்து கவந்தப்பாடிங்க, வியாழக்கிழமைக்கு புளியம்பட்டிங்க, வெள்ளிக்கிழமைக்கு புது சந்தை, சனிக்கிழமை அன்னூருங்க, ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறைங்க.
சரி, ஓகேண்ணா.
ஓகே.
அப்படியே பதிவுகள் பார்த்து வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா ரொம்ப நன்றி.
கொடுக்குறேன். நன்றி.